வணக்கம் மக்களே. ரன் ஓடும் போது இங்கிலாந்து வீரர் செய்த செயல், கோபத்துல கொந்தளிச்ச JADEJA, இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய இங்கிலாந்து cricket அணிகள் இடையிலான மூணாவது டெஸ்ட் போட்டி கடந்த 10ஆம் தேதி லண்டன் லார்ட்ஸ்ல தொடங்குனுச்சு. இதுல முதல் இன்னிங்ஸ்ல ரெண்டு அணிகளும் தலா 387 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது இன்னிங்ஸ தொடங்கிய இங்கிலாந்து அணி மூணாவது நாள் முடிவுல ஒரு ஓவர்ல விக்கெட் இழப்பு இல்லாம 2 ரன்கள் எடுத்திருந்தாங்க. இந்த நிலையில நாலாவது நாள் ஆட்டம் நேற்று நடைபெற்றுச்சு. தொடர்ந்து பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி இந்திய பந்துவீச்சை சமாளிக்க முடியாம ரெண்டாவது இன்னிங்ஸ்ல 62.1 ஓவர்கள்ல 192 ரன்கள்ல சுருண்டுட்டாங்க. அதிகபட்சமா joe root 40 ரன்கள் அடிச்சாரு. இந்தியா தரப்புல வாஷிங்டன் சுந்தர் 4 விக்கெட்டையும் பும்ரா, முகமது சிராஜ் தலா 2 விக்கெட்ஸையும் கைப்பற்றியிருந்தாங்க. இதன் மூலமா இந்தியாவுக்கு 193 ரன்கள் வெற்றி இலக்கா நிர்ணயிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இலக்க நோக்கி ஆடிய இந்திய அணி நாலாவது நாள் முடிவுல 17.4 ஓவர்கள்ல 4 விக்கெட்டுக்கு 58 ரன்கள் அடிச்சிருந்தாங்க. KL rahul 33 ரன்களோட அவுட் ஆகாம இருந்தாரு. இந்தியாவுடைய வெற்றிக்கு 135 ரன்கள் தேவையா இருந்துச்சு. அந்த சமயம் இங்கிலாந்து வெற்றிக்கு 6 விக்கெட் தேவை அப்படின்ற பரபரப்பான சூழ்நிலையில அஞ்சாவது மற்றும் கடைசி நாள் ஆட்டம் தொடர்ந்துச்சு. Rishabh Pant, KL rahul பேட்டிங்க தொடங்கினாங்க. ஆட்டம் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே இந்திய அணிக்கு அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. Rishabh Pant 9 ரன்கள்ல ஆர்ச்சருடைய பந்து வீச்சுல போல்ட் அவுட் ஆனாரு. அடுத்து JADEJA களமிறங்கினாரு. நிதானமா விளையாடிய KL rahul 39 ரன்கள்ல ஸ்டோக்ஸோடைய பந்து வீச்சுல விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்த வாஷிங்டன் சுந்தர் டக் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தாரு. அடுத்து நிதிஷ் ரெட்டி களமிறங்கினாரு. இங்கிலாந்து பந்து வீச்ச ஓரளவு தாக்கு பிடிச்சு விளையாடிய இந்த ஜோடி 30 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைச்சிருந்த நிலையில பிரிஞ்சுட்டாங்க. நிதிஷ் ரெட்டி 13 ரன்கள்ல உணவு இடைவெளிக்கு முந்தைய ஓவர்ல அவுட் ஆயிருப்பாரு. தற்போது பும்ரா JADEJA ஜோடி சேர்ந்து அணியை காப்பாற்றுற முயற்சியில ஈடுபட்டு வராங்க. இந்த இன்னிங்ஸோடைய 35வது ஓவரை பிரைடன் காஸ் வீசியிருப்பாரு. அந்த ஓவருடைய கடைசி பந்துல JADEJA 2 ரன்கள் அடிச்சிருந்தாரு. அதுல முதல் ரன் எடுக்க ஓடிய போது JADEJA பிரைடன் காஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம மோதிக்கிட்டாங்க. அப்போ பிரைடன் காஸ் வேணும்னே JADEJAவுடைய கழுத்தை பிடிச்சு இழுத்திருப்பாரு. இருந்தாலும் அவரை தள்ளி விட்டுட்டு JADEJA ரெண்டாவது ரன்னையும் ஓடி எடுத்துட்டாரு. இதுல கோபமடைஞ்ச JADEJA ரன் ஓடி முடிச்சதுக்கு அப்புறம் கார்ஸோட வாக்குவாதத்துல ஈடுபட்டாரு. அதுக்கப்புறம் இங்கிலாந்து கேப்டன் ஸ்டோக்ஸ் உள்ள புகுந்து ரெண்டு பேரையும் சமாதானம் செஞ்சு வச்சாரு. இந்த வீடியோ இணையத்துல இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலையில தான் இப்போ இந்தியா மாட்டிட்டு இருக்காங்க. லார்ட்ஸ் மைதானம் யாருக்கு வெற்றிய பரிசா கொடுக்க போகுது? இங்கிலாந்து அணிக்கா இல்ல இந்திய அணிக்கா? இத பார்க்க ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்பவே த்ரில்லிங்கா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.